வாராகி, என் அன்பு செல்லமே, என்னுடைய தங்கமே, வாய்ப்புகளே கிடைக்கவில்லை வாராகி அம்மா. நானும் எத்தனை இடத்தில் ஏறி ஏறி இறங்குவது, எனக்கு வேலைக்கு எந்த ஒரு வாய்ப்புமே இல்லையே. நான் என்ன மாதிரியான வேலையை தேடுவது? படித்த படிப்புக்கு வேலை தேடுகிறேன், குடும்பத்தை நடத்துவதற்கு ஒரு நல்ல வருமானத்தை தேடுகிறேன். ஆனால் எல்லாமே என்னை கஷ்டப்படுத்துவதனால் நான் யாரை தேடி அலைவேன், எப்படி அலைவேன் என்று என்னிடம் நீ அதிகமாகவே புலம்புகிறாய். புலம்புவதற்கு உனக்கு ஆள் இல்லை, நான் தான் இருக்கிறேன் என்பது எனக்கு நன்றாக தெரியும். மற்றவர்கள் உன்னிடம் வந்து புலம்புகிறார்கள், என் வாழ்க்கையில் அப்படி நடக்கிறது இப்படி நடக்கிறது என்று. ஆனால் நீ ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்ல போனால் யாருமே காதில் வாங்குவது கிடையாது. எல்லா நாளுமே உன்னை ஒரு உபயோகப்படுத்த தான் பார்க்கிறார்கள். சொல்ல போனால் ஒரு பணம் தேவையா, பணத்தை உன்னிடமிருந்து பெற்றுக்கொள்ளவும். ஏதாவது ஒரு விஷயம் மனதில் ஆறுதலாக பேச வேண்டுமா, ஒரு குறைகளை சொல்ல வேண்டுமா, அதை உன்னிடம். அதுவே நீ ஒரு ஆறுதலாக ஒரு வார்த்தை பேசலாம், ஒரு விஷயத்தை சொல்லலாம் என்று வந்தால் அதையெல்லாம் யாரும் காதில் வாங்குவது கிடையாது. இப்படி இருக்கும் பொழுது வாழ்க்கையை நீ மிகவும் வெறுத்து விட்டாய். என்ன வாழ்க்கை இது, நமக்கு ஒன்று என்றால் யாரும் இல்லை, மற்றவர்கள் அவர்களுக்கு ஒன்று என்றால் நம்மளை தேடி வருகிறார்களே என்று. வாழ்க்கையில் அடிக்கு மேல் அடி உன்னுடைய வாழ்வில் நீ சோர்ந்து போய் நிற்பது எனக்கு நன்றாகவே தெரிகிறது. ஏன் மற்றவர்கள் சாதாரண மனிதர்கள் உன்னை பார்த்து கேட்கிறார்கள், ஏன் இவ்வளவு இளைத்து போய்விட்டாய், ஏன் இப்படி மாறிவிட்டது உன்னுடைய முகமெல்லாம், ஏன் சோர்வாக இருக்கிறாய், சாப்பிடுகிறாயா, தூங்குகிறாயா என்று சாதாரணமாக பார்ப்பவர்களை கேட்கும் பொழுது, நான் தெய்வம், உன்னோடு இருக்கும் தெய்வம், எனக்கு தெரியாதா உன்னை பற்றி, உன்னை எப்படி நீ இருக்கிறாய், எந்த நிலைமையில் இருக்கிறாய், என்ன நடக்கிறது உன்னுடைய வாழ்க்கையில் என்பது எனக்கு தெரியாதா? எல்லாம் தெரியும். பணத்திற்காகவும் ஒரு வேலைக்காகவும் தவிக்கிறாய். போகும் இடத்தில் நிம்மதியே இல்லை. எல்லா வேலையிலும் உனக்கு சுதப்பல் தான் நடக்கிறது. காலம் முழுவதும் இப்படி ஆகிவிடுமா? நான் முன்னேறுவதற்கான வழியே இல்லையா? துரோகம் செய்பவனும் கஷ்டத்தை கொடுப்பவனும் இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது சந்தோஷத்தோடு நான் வாழ வேண்டும் என்று நினைக்கிறேனே, சந்தோஷம் கிடைக்குமா என்று நீ என்னிடம் கையேந்தி நிற்பது இந்த வாராகி அம்மாவுக்கு நன்றாகவே தெரிகிறது. தன்னுடைய பிள்ளைகள் எந்த மனநிலைமையில் இருக்கிறார்கள், என்ன விஷயத்தை தன்னுடைய பிள்ளைக்கு செய்ய வேண்டும், எந்த விஷயத்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கு செய்தால் அவர்கள் நன்றாக இருப்பார்கள், எல்லாமே வாராகியாகி எனக்கு தெரியும். தங்கமான பிள்ளையே, உன்னுடைய கண்ணில் இருந்து வரும் ஒவ்வொரு கண்ணீர் துளிக்கும் விலைகளானது அதிகம். ஏன் தெரியுமா? உண்மையான உள்ளம் நீ. உண்மையாக இருப்பவர்கள் எப்பொழுதும் கண்கலங்க கூடாது. உண்மையான பிள்ளைகள் எப்பொழுதுமே என்னுடைய மனதில் மிகப்பெரிய ஒரு உயர்ந்த இடத்தில் தான் இருக்கிறீர்கள். தேவையில்லாதவர்களை எப்பொழுதும் நான் பக்கத்தில் சேர்த்துக் கொள்வது கிடையாது. அதுவே உண்மையாக இருப்பவர்களுக்கு நான் எப்பொழுதும் தாயாக இருக்கிறேன். ஒரு நல்ல அப்பா அம்மாவாகவும் ஒரு நல்ல உறவாகவோ இந்த வாராகி இருக்கிறேன். இந்த வாராகியை பற்றி உனக்கு முழுமையாக தெரியுமா? தவறு செய்தால் நான் கோபத்தை காட்டுவேன், அதை நல்லது செய்தால் அன்பை காட்டுவேன். என்னுடைய குணம் இதுதான். என்னை நம்பி ஒருவன் வந்துவிட்டான், அவன் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் அவனை நான் ஜெயிக்க வைப்பேன். ஒருவன் தன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை சேர்க்க வேண்டும் என்று தன்னிடம் வந்து சொல்லிவிட்டால் இன்பத்தை சேர்ப்பேன். எந்த ஒரு இடத்திலும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு குறை வைக்க கூடாது, சந்தோஷமாகத்தான் வாழ வைக்க வேண்டும் என்று நினைப்பேன். என்னுடைய பிள்ளைகள் என்றால் எனக்கு அவ்வளவு இஷ்டம், குழந்தைகள் என்றால் எனக்கு அவ்வளவு இஷ்டம். எல்லோரும் சொல்வார்கள், வாராகியை வணங்கும் பொழுது பார்த்து வணங்க வேண்டும் என்று. ஆம், பார்த்துதான் வணங்க வேண்டும். ஏன் தெரியுமா? உண்மையானவளுக்கு உண்மையானவள், பொய்யாக பேசுபவளுக்கு நான் கெட்டவள் தான். அவர்களுக்கு தண்டனை கொடுப்பேன் தான். என்னுடைய பிள்ளைகளாக இருந்துவிட்டு தவறான விஷயங்களை செய்தாலும் தண்டனை தண்டனை தான். என்னுடைய பிள்ளைகள் எனக்கு எப்பொழுதும் முக்கியம். என்னுடைய பிள்ளைகள் மட்டும்தான் என்னுடைய உலகம். நீயே பார்த்திருக்கலாம், எனக்கு யார் உண்மையாக இருக்கிறார்களோ அவர்களை சுற்றி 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 வருவேன் நான். நீ உண்மையாக இருப்பதினால் தான் உன்னை சுற்றி சுற்றி வருகிறேன். காலம் முழுவதும் உனக்கு நிச்சயமாக சோதனைகளை தரமாட்டேன். உனக்கு என்ன வேண்டும்? ஒரு வேலை, உன்னுடைய குடும்பத்தை நடத்துவதற்கான வருமானம். நிச்சயமாக உன்னுடைய குடும்பத்தை நடத்துவதற்கான வருமானத்தை நான் உனக்கு கொடுப்பேன். உனக்கும் சரி, உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் சரி. நிறைய வருமானத்தையும் நிறைய செல்வங்களையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் தருவேன். யாரும் எப்பொழுதும் எதையும் கண்டு அஞ்ச வேண்டிய அவசியமே கிடையாது. ஒவ்வொரு நிலையிலும் ஒவ்வொரு விஷயங்கள் மாறும். ஆனால் எதுவுமே கெட்ட விஷயமாக மாறாது, நல்ல விஷயங்களாகத்தான் மாறும். சிலரை நம்பி நீ ஏமாந்து விட்டாய், சிலருடைய வார்த்தைகளை நம்பி ஏமாந்து விட்டாய். நல்லவர்கள் தான் நல்லவர்கள் தான் என்று நம்பி நம்பி சிலர் உன்னை ஒரு வாழ்க்கையையே தவறான ஒரு விஷயத்தை சொல்லி சொல்லி எடுத்து விட்டார்கள். நம்பிக்கையை கொடுத்து துரோகத்தை செய்து விட்டார்கள். மாறும், உன்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றுகிறேன், என்னிடம் இந்த பணத்தை கொடு, என்னிடம் அந்த பணத்தை கொடு என்று சொல்லி சொல்லி உன்னிடம் இருக்கும் எல்லா பணத்துகளையும் சுருட்டி கொண்டு இப்பொழுது எதுவுமே தெரியாதது மாதிரி நகர்ந்து விட்டார்கள். நிறைய விஷயத்தில் நீ நஷ்டமும் அடைந்தாய். ஆனால் இனிமேல் வரும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் லாபத்தை மட்டுமே நீ அடைவாய். இந்த வாராகியானவள் சிலரை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். எந்த நேரத்தில் அவர்களுக்கு தண்டனையை கொடுக்க வேண்டுமோ கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல அடிகளையும் பாடங்களையும் கொடுப்பேன். முக்கியமாக உனக்கு ஒன்று தெரியுமா? நம்பிக்கை துரோகம் மட்டும் என்றும் செய்யவே கூடாது. நம்பிக்கை துரோகம் என்பது வாழ்க்கையில் மிக மிக மோசமான ஒரு விஷயம். நம்பிக்கை துரோகத்தை எப்பொழுதும் செய்யாதீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு நபருக்கு உண்மையாக இருக்க முடியும் என்றால் இருங்கள். ஆனால் அதுவே ஒரு நபருக்கு உண்மையாக என்னால் இருக்க முடியாது என்றால் தயவு செய்து அந்த நபரிடம் நீங்கள் பழகாதீர்கள். அது நான் பொதுவாக எல்லோருக்கும் சொல்லும் ஒரு விஷயம்தான்.
கவலைப்படும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் எதுவும் தவறாக இனிமேல் நடக்காது. பொன்னான என்னுடைய பிள்ளைக்கு இனிமேல் அனைத்தும் பொன்னான விஷயமாகவும் சந்தோஷமான விஷயமாகவும் மட்டுமே நடக்கும்படி நான் செய்வேன். தேடி தேடி ஒவ்வொரு விஷயத்திலும் ஓடிக்கொண்டு வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் செய்து கொண்டு தான் இருக்கிறாய். ஆனால் பார், உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்னவோ நடக்கிறது. ஆனால் இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் தேவையே இல்லாமல் எந்த ஒரு விஷயமும் தவறாக நடக்காது. முக்கியமாக இனிமேல் வாழ்க்கையில் நடக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் அல்ல. ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு பிடித்தது போல மாறும். நம்பிக்கையையே உனக்கு திரும்ப திரும்ப நான் இவ்வளவு அதிகமாக சொல்கிறேன் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்திலும் உன்னுடைய வாழ்க்கையை மாற்றப்போவது நான். அதனால் நம்பிக்கையாக சொல்கிறேன். இதற்கு மேல் எதையும் நினைத்து கவலைப்படாதே. எல்லா விஷயத்தையும் நானே பார்த்து கொள்கிறேன் என்று நம்பிக்கையோடு சொல்கிறேன். நம்பிக்கை கொடுத்து விட்டால் ஒரு நபருக்கு நிச்சயமாக அவனுடைய வாழ்க்கையில் நான் எல்லா விஷயத்தையும் செய்து கொடுப்பேன். என்னுடைய பிள்ளைகளாக இருக்கும் உங்களை ஏமாற்றுவது என்னுடைய குணமே கிடையாது. ஒவ்வொரு விஷயத்திலும் சில மாற்றங்கள் இருக்கும். காலம் முழுவதும் உன்னை தோற்று போய் வைத்துவிட்டு நான் இங்கு சந்தோஷமாக இருப்பேன் என்று நினைத்தாயோ, நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை தோற்று போய் நிற்க நான் விடமாட்டேன். எத்தனை நாள்தான் நீயும் தலை குனிந்தே நிற்பாய். தலை நிமிர வேண்டிய நாள் வந்துவிட்டது. கூடிய சீக்கிரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் தலை நிமிர்ந்து வாழும் நாட்கள் சீக்கிரமாக வந்துவிடும். கண்ணீரை துடைத்துக்கொள். உனக்கான வேலையும் உனக்கான அனைத்து சந்தோஷங்களும் சீக்கிரமாகவே என்னிடமிருந்து கிடைக்கும். வாழ்க்கையில் வேலையும் பணமும் மிக முக்கியமானது. முதலில் உனக்கான பணத்தை தருகிறேன். சீக்கிரமாக உனக்கான வேலையை தருகிறேன். காலம் முழுவதும் உன்னோடு நான் இருந்து வாழ வைத்து உன்னை சந்தோஷமாக எல்லா விஷயத்திலும் உனக்கு பிடித்தது போலவே நான் வாழ வைக்கிறேன். புரிகிறதா? நம்பிக்கை இருந்தால் போதும். சதா சர்வகாலமும் நானே உனக்கு துணையாகவே இருப்பேன். எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.